ஆகஸ்ட் 17 தமிழர் எழுச்சி நாள், தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களின் பிறந்த நாள். உழைக்கும் மக்களின் உரிமைக்காகவும் ஒட்டுமொத்த தமிழர்களின் நலனுக்காகவும் தன்னுடைய வாழ்க்கையை, தன்னுடைய வாழ்வை அர்ப்பணித்து மக்கள் பணியாற்றி கொண்டிருக்கிற எமது தலைவரை வணங்கி, தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு எனது அகம் நிறைந்த நெஞ்சம் நிறைந்த பிறந்த நாள் வாழ்த்துக்கள். தமிழரசன், மாவட்ட அமைப்பாளர், செய்தி தொடர்பு மையம், கடலூர் மைய மாவட்டம், நெய்வேலி.
உலக சிறுத்தைகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட மக்களுக்கு மட்டுமல்லாது ஒட்டுமொத்த உலக மக்களுக்கும் உழைத்து கொண்டிருக்கின்ற ஒப்பற்ற தலைவர் நமது எழுச்சி தமிழர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழோவியன், முகாம் செயலாளர், தெற்கிருப்பு.
ஆகஸ்ட் 17 பிறந்தநாள் விழா காணும் முனைவர் டாக்டர் தொல். திருமாவளவன் அவர்களுக்கு நெய்வேலி சட்டமன்ற தொகுதி சார்பாக இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
உங்கள் பேர் சார்?
எம்.ஆர். தினேஷ்குமார், நெய்வேலி நகரம்.
சோமாவரம் வடக்கு ஒன்றியம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக 63வது பிறந்தநாள் விழா காணும் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களை வாழ்த்தி வணங்குகிறோம். தமிழ் சமூகத்திற்கு நீண்ட நெடிய களப்பணி ஆற்ற வேண்டும் என்று அண்ணன் அவர்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லி, புரட்சி பாலா, ஒன்றிய துணை செயலாளர், தெற்கிருப்பு.
உலக தமிழர்களின் எழுச்சி தமிழர் ஐயா அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். கொண்டிருப்பு.
வாழும் அம்பேத்கர் தமிழர் அண்ணன் திருமா அவர்களுக்கு பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். கடலூர் மேற்கு மாவட்ட துணை அமைப்பாளர், கலை இலக்கிய பேரவை, அன்புதாசன்.